அந்த இட ஒதுக்கீட்டை வலியுறுத்தி தமிழகத்தினுடைய தலைநகரை ஒரு நாள் ஸ்தம்பிக்க வைத்தார்கள். ரயில் மறியல், உண்மையாகவே ரயில் மறியல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த நிகழ்வில் காட்டுனாங்க. நாங்கள் இப்போ தயாராக இருக்கோம். ஆர்ப்பாட்டத்திற்கு போராட்டத்திற்கு பெயர் போனவர்கள் பாட்டாளிகள். அவர்கள் நாங்கள் இருக்கோம். மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் மக்க இளைஞர்களை கூப்பிட்டோன்னு சொன்னால் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேரை திரட்டுவதற்கு தமிழர் தேசம் கட்சியும் Veera mutharayar முன்னேற்ற சங்கமும் தயாராக இருக்கும். கருத்தரங்கத்தை ஆர்ப்பாட்டமாக மக்கள் திரள்களை போராட்டமாக கொண்டு வரணும். அதுக்கு Pattali Makkal Katchi தலைமை ஏற்றுக்கணும். உங்கள் பின்னாடி எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த முத்தரையர் சமூகம் தயாராக இருக்கிறது. இந்த நேரத்தில் அதை வலியுறுத்துகிறேன். பாட்டாளி vanniyar சமூக மக்கள் மாதிரி யாரும் மூர்க்கத்தனமாக போராட முடியாது. ஆகையால் உங்கள் பின்னால் என்றைக்குமே Veera mutharayar முன்னேற்ற சங்கமும் Tamizhar Desam கட்சியும் நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் இந்த Madurai மண்ணில் Pattali Makkal Katchi எடுத்திருக்கக்கூடிய இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி நடக்கக்கூடிய இந்த கருத்தரங்கில் எங்களையும் அழைத்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒட்டுமொத்த எங்கள் முத்தரையர் சமூகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அரசியலாக இருக்கக்கூடாது. Pattali Makkal Katchi ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னு சொன்னால் பத்தரை சதவீத இடஒதுக்கீடு, அந்த இட ஒதுக்கீட்டை வலியுறுத்தி தமிழகத்தினுடைய தலைநகரை ஒரு நாள் ஸ்தம்பிக்க வைத்தார்கள். ரயில் மறியல், உண்மையாகவே ரயில் மறியல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த நிகழ்வில் காட்டுனாங்க. நாங்கள் இப்போ தயாராக இருக்கோம். இந்த மாதிரி கருத்தரங்கு நாம் நடத்தி அரசாங்கத்துக்கிட்ட கேட்டோன்னு சொன்னால் அவங்க காதிலே வச்சுக்க மாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாச்சு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய மணிமன்றத்தை திறக்க கோரி இதே Madurai மண்ணிலையும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சுருக்கோம், திருச்சியிலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எல்லா பொதுக்கூட்டத்திலையுமே நாங்கள் அதை வலியுறுத்திக்கிட்டு வரோம். நேற்றைக்கு ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தோம். பேரரசருடைய மணிமண்டபத்தை திறக்க தூய்மைப்படுத்தும் போராட்டம். கவனம் குறைவாக இருக்கக்கூடிய அரசை கண்டித்து பேரரசருடைய மணிமண்டபத்தை தூய்மைப்படுத்தும் போராட்டம்னு ஒரு முந்நூறு இளைஞர்களை அந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் இறக்கணும். பதினோரு மணிக்கு தான் ஆர்ப்பாட்டம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அந்த இடத்த சுத்தம் பண்ணியாச்சு. ஃபுல்லாக நீட்டாக சுத்தம் பண்ணிட்டாங்க. சுத்தம் பண்ணிட்டு இன்றைக்கி எங்கள் மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்களுக்கு ஃபோனில் கூப்பிட்டு இன்னும் பத்து நாளில் அந்த மணிமண்டபத்தை திறந்துருவோன்னு சொல்லிட்டார். இது எதை காட்டுகிறதுனா, ஆர்ப்பாட்டத்திற்கு போராட்டத்திற்கு பெயர் போனவர்கள் பாட்டாளிகள். அவர்கள் நாங்கள் இருக்கோம். மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் மக்க இளைஞர்களை கூப்பிட்டோன்னு சொன்னால் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேரை திரட்டுவதற்கு தமிழர் தேசம் கட்சியும் Veera mutharayar முன்னேற்ற சங்கமும் தயாராக இருக்கும். நீங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டால் மட்டும் போதும். இங்கே வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணா அன்புமணி ராமதாஸ் அண்ணா தலைமை வகித்தா மட்டும் போதும். நாம் கருத்தரங்குகளில் பேசுகிறத அரசாங்கம் செவி கொடுத்து கேட்காது. இப்போ ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அங்கே பீகாரில் கணக்கெடுப்பு நடத்தி சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தி யார் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கான ஒரு சலுகையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. அடுத்து கர்நாடகா, ஆந்திரா இப்படி வந்துக்கிட்டு இருக்க சூழலில் நாம் இந்த கருத்தரங்கத்தை ஆர்ப்பாட்டமாக மக்கள் திரள்களை போராட்டமாக கொண்டு வரணும். அதுக்கு Pattali Makkal Katchi தலைமை ஏற்றுக்கணும். உங்கள் பின்னாடி எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த முத்தரையர் சமூகம் தயாராக இருக்கிறது. இந்த நேரத்தில் அதை வலியுறுத்துகிறேன். ஆனால் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சலுகைகளை வாங்குகிறோம், அவங்களுக்கான இடஒதுக்கீடை கேட்குறோன்னு சொன்னால் பாட்டாளி vanniyar சமூக மக்கள் மாதிரி யாரும் மூர்க்கத்தனமாக போராட முடியாது. ஆகையால் உங்கள் பின்னால் என்றைக்குமே Veera mutharayar முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்களும் கேட்டுட்டோம். கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளில் இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேரில் இருபத்தி எட்டு கூட்டத்தை முடிச்சிட்டோம். இருபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேரில் கூட்டத்தை நடத்தி எல்லா பொதுக்கூட்டத்திலையுமே குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. எல்லா பொதுக்கூட்டத்திலையுமே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறத எல்லாரும் வலியுறுத்தி பேசியிருக்கோம். அடுத்து இப்போ பத்து பாராளுமன்ற தொகுதிகளை எடுத்து பாரு நாலு மூட்டம் முடிஞ்சிருச்சு, நாலு பாராளுமன்ற தொகுதி மீட்பு கூட்டம் முடிஞ்சிருச்சு. இந்த நாலு கூட்டத்திலையுமே ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களும் தாய்மார்களும் பெரியவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டங்கள்லையுமே நாங்கள் வலியுறுத்துக்கிறோம். ஆனால் அரசாங்கம் அதை கேட்பதா இல்லை. நாம் இந்த Madurai மண்ணில் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு அருமை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாங்கள் உங்கள் பின்னாடி வர என்றைக்குமே தயாராக இருக்கோம். சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த விஷயம் இல்லை, மற்ற எந்த அரசியல் முன்னெடுப்புக்குமே Veera mutharayar முன்னேற்ற சங்கமும் Tamizhar Desam கட்சியும் உங்கள் பின்னால் வர தயாராக இருக்கிறோம். உங்கள் மீது எங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. ஆகையாலே எங்களை உங்களோடு அழைத்து கொண்டு இந்த சாதிவாரி கணக்கெடுக்க நடத்த அரசை வலியுறுத்தி அதை பெற்றுத்தர வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.